SRS தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் ஸ்டோக்ஹோம்லிருந்து ஸ்ரீதேவி அருளானந்தன். இன்றும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த SRS ஸ்தாபகர் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் அவரது துணைவியார் அமுதா ரவிஷான் அவர்களுக்கும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் மற்றும் விளம்பர வடிவமைப்பில் உதவி கொண்டிருக்கும் ஜெர்மன் தர்ஷினி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த ஊர்கோலம் நிகழ்வானது இலங்கையின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள ஒரு மாயமான நகரத்தை நோக்கி பயணிக்கிறது. கடலோசையின் இசையோடு கலந்த பாரம்பரியத்தின் வாசல். ஆம், அதுதான் திருகோணமலை. இது ஒரு நகரம் அல்ல, இது ஒரு வரலாறு, ஒரு பாரம்பரியம், ஒரு சுவை, ஒரு அழகு. ஆம் நேயர்களே, இன்று இந்த அழகை ரசிக்க என்னோடு பயணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருகோணமலை தமிழர்களின் தொன்மை நிறைந்த தலமாகும். இங்கு திருக்கோணேஸ்வரர் ஆலயம் தேவார பாடல் பெற்ற புனித ஸ்தலமாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ராவணன் காலத்திலிருந்து தொடங்கும் புராணங்கள், பெட்ரிக் கோட்டை, welcome விகாரை போன்ற இடங்கள் இந்நகரத்தின் வரலாற்று பெருமையை எடுத்துரைக்கின்றன. திருகோணமலை தமிழர்களின் வரலாறு என்பது இலங்கை தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சார வளர்ச்சியையும் பிரதிபலிக்கும் ஒரு முக்கியமான பகுதியாகும். இது பண்டைய காலத்திலிருந்து சமீப கால வரையிலான சமூக, மத, அரசியல் மாற்றங்களை உள்ளடக்கியது. பெருங்கற்காலம் திருகோணமலையில் ஆதிகுடிகள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் காணப்படுகின்றன. இது தமிழர்களின் தொன்மையான குடியேற்ற வரலாற்றை காட்டுகிறது. கோணேஸ்வரர் கோயில் திருகோணமலையில் அமைந்துள்ள முக்கியமான சைவ கோயில்களில் ஒன்றாகும். 6ஆம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் தென்னிந்திய சைவ சமயத்தின் முக்கிய தலமாக இருந்துள்ளது. சைவ கலாச்சாரம் இங்கு வேரூன்றியதை குறிக்கும் தொல்லியல் மற்றும் இலக்கிய ஆதாரங்கள் இதனுடைய பண்பாட்டு முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. அடுத்து இங்கு இடம்பெற்ற அரசியல் மாற்றங்கள் மற்றும் சிறுபான்மையினரின் நிலையை பார்ப்போம். தென்னிந்திய ராஜ்யங்களின் படையெடுப்புகள், குறிப்பாக கஜபாகு மற்றும் பொலன்னறுவ ராஜ்யத்தின் வீழ்ச்சி திருகோணமலையின் அரசியல் வரலாற்றில் முக்கிய திருப்பங்களை ஏற்படுத்தின. இதன் விளைவாக சிறுபான்மையினர் பல்வேறு சமூக மற்றும் இடம்பெயர் மாறுதல்களுக்கு உட்பட்டனர். சமூக ஒழுங்கை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் ஊர் பொடியார் மற்றும் குடி போன்ற உள்ளூராட்சி அமைப்புகள் செயல்பட்டன. கண்டி ராஜ்யம் அறிமுகப்படுத்திய வன்னிமை அதிகார அமைப்புகள் அந்த காலகட்டத்தில் நிலவிய நிர்வாக சிக்கல்களுக்கான பதில்களாக இருந்தன. முக்குவர் மற்றும் திமிலர் சமூகங்களுக்கு இடையிலான உறவுகள் குடியேற்ற வரலாற்றை வெளிப்படுத்துகின்றன.
திமிலத்தீவில் குடியேற்ற வரலாறு தொடர்பான தொல்லியல் சான்றுகள் திமிலர் சமூகத்தின் நகர்வுகளையும் அவற்றின் சமூக வேறுபாடுகளையும் விளக்குகின்றன. இந்த மோதல்கள் மற்றும் எதிரெதிரான உரையாடல்கள் அந்த காலத்து சமூக சூழலுக்கேற்ப புரிந்து கொள்ள வேண்டியவை. அடுத்ததாக இங்கு அமைந்துள்ள கோணேஸ்வரர் ஆலயத்தை பற்றி பார்ப்போம். திருகோணமலை நகரத்தின் இயற்கை எழிலும் பண்பாட்டு பெருமையும் அமைந்த சூழலில் விளங்கும் கோணேஸ்வரர் ஆலயம் ஈழத்தின் மிக முக்கியமான சிவஸ்தலமாகும். தேவார பாடல் பெற்ற இந்த தலம் தட்சிண கைலாயம் என போற்றப்படுவதோடு இலங்கையின் சைவ மரபில் வரலாற்று, புராண, நாகரிக தொடர்புகளை கொண்டது. அடுத்ததாக ஆலயத்தின் பிரதான தெய்வங்கள் மற்றும் தல விசேடங்களை பார்ப்போம். இங்கு மூலவர் திருக்கோணேஸ்வரர், அம்மன் மாதுமையாள், தல விருட்சம் கல்லால மரம், தீர்த்தம் பாவநாசம். இவ்வாலயத்தின் புராண பின்னணியை பார்த்தோமேயானால் அது மன்னன் ராவணன் காலம் வரை செல்கிறது. இலங்கை அரசன் ராவணன் தனது தாயாருக்காக இத்தலத்தை தட்சிண கைலாயம் என கருதி வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. கோயிலில் காணப்படும் ராவணன் வெட்டு என பெயரிடப்பட்ட பாறை பிளவுகள் இந்த வரலாற்றை வெளிப்படுத்துகின்றன. திருஞான சம்பந்தர் ஞானக்கண் மூலம் ராமேஸ்வரத்தில் இருந்தபோது இத்தலத்தை பாடியுள்ளார். அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தலத்தின் பெருமையை உரைத்துள்ளார். அடுத்து இக்கோயிலின் கட்டமைப்பு மற்றும் முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். இங்கு 33 அடி உயர சிவபெருமான் சிலை உள்ளது. மலை உச்சி, நடு, அடிவாரம் என 3 நிலைகளிலும் கோயில்கள் உள்ளன. 18 மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்கும் இங்கு தேவியின் சிலம்புகள் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. பல்லவர், சோழர், பாண்டியர் ஆகிய மன்னர்கள் திருப்பணிகளில் பங்கு பெற்ற வரலாற்று சான்றுகளும் உள்ளன. இந்த கோயிலை 1624ஆம் ஆண்டு போர்த்துகீயர்கள் சூறையாடினர். சில முக்கிய விக்கிரகங்களை தம்பலகாமத்தில் மறைக்கப்பட்டு ஆதிகோணநாதர் என்ற பெயரில் வழிபாடுகள் தொடர்ந்தன. இதனையடுத்து பரவலான விழாக்கள் மற்றும் வழிபாட்டு பணிகள் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இவ்வாலயத்தின் முக்கிய விழாக்களில் சிவராத்திரி, பங்குனி உத்திரம், ஆடி அமாவாசை, நவராத்திரி, மகாமகத்தீர்த்த விழா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவ்வாலய வழிபாட்டு முறைகளாக 6 கால பூஜை, ஸ்ரீசக்கர பூஜை, தெப்பத் திருவிழா என்பன நடைபெற்று வருகின்றன. இத்தலத்திற்கு வழங்கப்பட்ட பல பெயர்கள் வரலாறும் வாய்மொழி மரபும் வாயிலாக காணப்படுகின்றன. அவை திருக்கோணேச்சரம், திருக்கூடம், கோகர்ணம், மகேச்சரம், திரிதாய் என்பனவையாகும்.
இலங்கையின் கிழக்கு திசையில் அமைந்த இயற்கை எழில்மிக்க திருகோணமலை நகரம் நாட்டின் மிக பெரிய மற்றும் புனிதமான நதியான மகாவலி கங்கை கடலுடன் கலக்கும் இடத்தில் உள்ளது. இதனால் அந்த பகுதிக்கு இயற்கை வளமும் அழகும் தனித்த சிறப்பாக அமைந்துள்ளது. அந்த இடத்தில் சுவாமிமலை என்று வழங்கப்படும் ஒரு உயர்ந்த குன்றின் உச்சியில் திருக்கோணேஸ்வரர் எனும் பெயரில் சிவபெருமானுக்கான ஆலயம் அமைந்துள்ளது. இது அண்மை காலத்தில் பழைய ஆலயத்தின் மீது கட்டப்பட்ட புதிய ஆலயமாகும். திருகோணமலையின் உள்ள இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் வரலாறு சுமார் 4000 அல்லது 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்தியாவின் தென்பகுதியும் இலங்கையும் இணைந்திருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு சிறிய நதியை படகில் கடந்து செல்லக்கூடிய போக்குவரத்து இருந்துள்ளது. அந்த நதி தற்போது கடலுடன் கலந்து விட்டதனால் காணாமல் போய்விட்டதாக கூறப்படுகிறது. இமயமலையின் உச்சியில் உள்ள உத்திர கைலாசத்தில் இருந்து சிவபெருமான் இந்த மலையில் வந்து தங்கி இருந்ததாலேயே இந்த இடம் தட்சிண கைலாயம் என்ற பெயரை பெற்றதாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க போவது கன்னியா வெந்நீர் ஊற்றை பற்றி. கன்னியா வெந்நீர் ஊற்று என்பது இலங்கையின் திருகோணமலை அருகே அமைந்துள்ள ஒரு இயற்கை வெப்ப நீரூற்று பகுதியாகும். இது சுற்றுலா பயணிகளையும் சமய மரபுகளையும் இணைக்கும் தனித்துவம் வாய்ந்த இடமாக விளங்குகிறது. இங்கு 7 வெப்ப நீரூற்றுகள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு கிணற்றிலும் வெவ்வேறு வெப்பநிலையில் நீர் ஊறி வருகிறது. இது இயற்கையின் வித்தியாசமான செயல்பாடாகவே கருதப்படுகிறது. இங்குள்ள ஒவ்வொரு கிணறும் 90லிருந்து 120 சென்டிமீட்டர் ஆழம் கொண்ட சதுர வடிவ கிணறுகள் ஆகும். மகாவலிகங்கை நதிக்கு அருகாமையில் அமைந்துள்ளதால் புனிதத்தன்மையும் இயற்கை அழகும் பேணப்பட்டுள்ளன. இந்த கிணறுகளின் ஐதீக வரலாறு ராவணன் தொடர்புடைய ஒரு புராண கதையை நோக்கி செல்கிறது. சிவபெருமானின் பக்தனான ராவணன் தாயின் இறுதிக்கிரிகைக்காக இந்த இடத்தில் வெப்ப நீரூற்றுகளை உருவாக்கியதாக நம்பப்படுகிறது. போர்க்காலங்களில் பராமரிப்பில் குறை ஏற்பட்டாலும் தற்போது இத்தலம் மீண்டும் உல்லாச பயணிகளால் பிரபலமடைந்துள்ளது என்றே சொல்லலாம். இலங்கையின் கிழக்கு கரையோரத்தை அலங்கரிக்கும் நிலாவெளி என்பது வெண்மை மணலால் சிரிக்கும் பரந்த கடற்கரை, பசுமையால் குளிரும் சூழல், நீலத்தால் மிளிரும் கடற்பரப்பு என இயற்கையின் 3 சாயல்களை ஒரே நிறத்தில் அணிவகுக்கும் ஒரு அதிசய திடல்.
திருகோணமலையிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இப்பரப்பு பயணிகளின் மனதிற்கு அமைதியை கற்பிக்கும் ஒரு கனவு பிரதேசமாக திகழ்கிறது. பவளப்பாறைகள், வண்ண மீன்கள் மற்றும் தெளிவான கடல் நீர் நிலாவெளியின் தனிச்சிறப்புகள். இந்த இடம் சுற்றுச்சூழலில் உயிரோட்டத்தையும் சுற்றுலா பயணிகளின் மன உற்சாகத்தையும் ஒருங்கே இணைக்கும் ஒரு வகை வாழ்க்கை நுண்ணிய கவிதை. புறாத்தீவு தேசிய பூங்கா அதன் பக்கத்தில் உள்ள புயல்களுக்கு எதிராக நிலவும் உயிர்களின் ஓயாத வாடகை. இதுவே நிலாவெளியின் பசுமை கண்ணோட்டம். 2004ஆம் ஆண்டு சுனாமி மற்றும் ஈழப்போர் போன்ற வரலாற்று சுழற்சிகளில் பலம் சோர்ந்தாலும் 2010க்கு பின் மீண்டெழுந்த நிலாவெளி இன்று அந்தாதி போல தொடரும் நினைவு தொடராக பயணிகளின் மனதில் பதிந்து வருகிறது. பிரித்தானிய ஆட்சிக்கால பயிற்சி தளமாக இருந்த இந்த இடம் இன்று தமிழீழத்தின் அமைதியின் ஒரு சின்னமாக மலர்கிறது. திருகோணமலையின் நிலாவெளி என்பது இயற்கையின் அழகுக்கேற்ப ஒன்று மட்டுமல்ல, அது சுவையின் கலை, வாசனையின் கவிதை, மனதில் உவமையை உருவாக்கும் ஒரு உணவு பயணத்தலமாகவும் விளங்குகிறது. கடற்கரை ஒலிகளுள் மெல்லிய காற்றின் அழுத்தத்தில் இங்கு கிடைக்கும் உணவுகள் பசியையும் பொழுதையும் பாடலாக மாற்றுகின்றன. திருகோணமலை கடல் உணவுகளின் கனவுலகம் என்றே குறிப்பிடலாம். டச் பே மற்றும் நிலாவெளி பகுதிகளில் நேரடியாக பிடிக்கப்படும் இறால், நண்டு மற்றும் மீன்கள் அங்கேயே நுரைக்கும் கடற்கரை உணவகங்களில் விரைந்து சமைக்கப்படுகின்றன. ட்ரிங்கோ ப்ளூ போன்ற நட்சத்திர ஹோட்டல்களில் grill lobster, prawn curry, fish cutlet போன்ற உயர்தர உணவுகள் பிரமிக்க வைக்கும் சுவை அனுபவத்தை வழங்குகின்றன. அது மட்டுமல்லாமல் தமிழ் பாரம்பரிய சுவைகளான இடியப்பம், புட்டு, தோசை, சாம்பார், வடை, பாயாசம் இவை அனைத்தும் இங்கு கிடைக்கின்றன. ஸ்ரீ லக்ஷ்மி பவன் மற்றும் அன்னபூர்ணா வெஜ் போன்ற சைவ உணவகங்களின் கம்பு, சோளம், ராகி போன்ற சிறுதானியங்களை அடிப்படையாக கொண்ட ஆரோக்கிய உணவுகளும் வழங்கப்படுகின்றன. பெண்கள் தொழில் முனைவோர்களால் இயக்கப்படும் சுவை நிலா பலகார கடையில் இயற்கை பானங்கள், மில்லட் சாலட், மோர்கஞ்சி போன்ற சமூக நலனோடு இணைந்த உணவுகள் கிடைக்கின்றன. இது ஆரோக்கியமும் உளவியல் பசியை பூர்த்தி செய்யும் ஒரு சிறப்பு இடமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கல்கண்டு பானம், பனங்கல்கண்டு ஜூஸ், எலுமிச்சை சாறு போன்ற குளிர்பானங்களும் இங்கு பயணிகளுக்கு வழங்கப்படுகின்றன. வெல்லம் அடிப்படையிலான அசோகா பாயாசம், பனங்கிழங்கு ஹல்வா போன்ற இனிப்புகளும் மேலும் இனிமையை சேர்க்கின்றன.
சமீபத்திய சுகாதார சோதனைகள் சில உணவகங்களின் தரச்சேதங்களை கண்டறிந்துள்ளன. சமைத்த மற்றும் சமைக்காத உணவுகள் ஒரே குளிரூட்டியில் வைக்கப்படுவது போன்ற பிரச்சனைகள் எழுந்துள்ளன. பொது சுகாதார பரிசோதகரின் ஆலோசனைகளை ஏற்று பயணிகள் விழிப்புணர்வுடன் உணவகங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் இப்பதிவில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்ததாக நாம் பார்க்க போவது திருகோணமலையின் வரலாற்று கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அனுபவமாக திகழும் ஃபெட்ரிக் கோட்டையை பற்றி. ஃபோர்ட் ஃபெட்ரிக், அதாவது ஃபெட்ரிக் கோட்டை என்பது இலங்கையின் திருகோணமலையில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான வரலாற்று கோட்டையாகும். இது 17ஆம் நூற்றாண்டின் போர்த்துகேயர்களால் கட்டப்பட்டு பின்னர் ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயர் ஆட்சி காலங்களில் பல முறை புதுப்பிக்கப்பட்டது. இந்த கோட்டை கடல் பசுமை மற்றும் திருக்கோணேஸ்வரர் கோயிலின் அருகிலுள்ள உயரமான இடத்தில் அமைந்துள்ளதால் வரலாற்று மற்றும் இயற்கை அழகின் ஒருங்கிணைப்பை வழங்குகிறது. இந்த கோட்டையின் வரலாற்று பின்னணியை பார்ப்போமேயானால், இது 1624ஆம் ஆண்டு போர்த்துகேயர்கள் திருக்கோணேஸ்வரர் கோயிலை அழித்த பின்னர் அதே இடத்தில் இக்கோட்டையை கட்டியுள்ளனர். 1665ஆம் ஆண்டு ஒல்லாந்தர் கோட்டையை புதுப்பித்து ஃபெட்ரிக் கோட்டை என பெயரிட்டுள்ளனர். 1795ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி இராணுவ முகாமாக பயன்படுத்தினர். 1948 இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னர் கோட்டை இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வந்தது. அடுத்து சுற்றுலா முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். கோட்டையின் சுவர், பீரங்கி அமைப்புகள் மற்றும் பழமையான கட்டிடங்கள் பார்வையாளர்களுக்கு வரலாற்று உணர்வை ஏற்படுத்துகின்றன. சுவாமி ராக் மற்றும் லவர்ஸ் லீப் போன்ற இடங்கள் கடற்கரை மற்றும் நகரத்தின் அழகை காண சிறந்த இடங்களாக விளங்கும். கோட்டைக்குள் உள்ள திருக்கோணேஸ்வரர் கோயில் ஒரு முக்கியமான புனித தலமாக விளங்குகின்றது. மெரிடைம் மியூசியம் போன்ற இடங்கள் கடற்படை வரலாற்றை விளக்கும் அருங்காட்சியகமாக செயல்படுகின்றன. இந்த இடம் பார்வையாளர்களுக்காக தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். நுழைவு கட்டணம் பொதுவாக இலவசம், ஆனால் கோவிலில் காணிக்கைகள் வழங்கலாம். இங்கு செல்பவர்களுக்கு வழிகாட்டிகள் தேவைப்படின் உள்ளூர் வழிகாட்டிகளை அணுகுவது சிறந்த அனுபவத்தை வழங்கும். திருகோணமலை வரலாற்று முக்கியத்துவம் மட்டுமல்லாது இயற்கை எழில் மற்றும் விலங்கியல் செல்வம் கொண்ட ஒரு தனிச்சிறப்புடைய இடமாகும். இங்குள்ள மான்கள் சரணாலயம் டியர் பீக் ட்ரிங்கோமலி என்று அழைக்கப்படும் இந்த பகுதி சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் ஈர்க்கக்கூடிய இடமாக உள்ளது. மான்கள் இங்கு சுதந்திரமாக சுற்றி வருவதால் பார்வையாளர்கள் பயப்படாமல் அருகிலிருந்து அவற்றை பார்வையிடலாம். திருகோணமலை கடற்பரப்பில் மேயிலிருந்து அக்டோபர் மாதம் வரையும் திமிங்கலங்களை மற்றும் டால்பின்களை பார்வையிடும் சுற்றுலா மிகவும் பிரபலமானது.
பிஜன் ஐலண்ட் டைவிங் சென்டர் போன்ற நிறுவனங்கள் பாதுகாப்பான படகு பயணங்களை ஏற்பாடு செய்கின்றன. இந்த கடல் சுற்றுலாவில் நீலத்திமிங்கிலங்கள், ஸ்பின்னர் டால்பின்கள் மற்றும் பல்வேறு மீன் வகைகளை நீங்கள் கண்டுகளிக்கலாம். காலை 6:30 மணிக்கு தொடங்கும் பயணங்கள் 3 அல்லது 4 மணி நேரம் நீடிக்கின்றன. இவை கடல் நிலைமையை பொறுத்து மாறுபடும். திருகோணமலை வரலாறு, ஆன்மீகம், இயற்கை மற்றும் சுற்றுலா அம்சங்களை ஒருங்கிணைக்கும் இலங்கையின் ஒரு தனிச்சிறப்பு கொண்ட பகுதியாக விளங்குகிறது. இந்த நகரம் அதன் பல்துறை சிறப்புகளின் மூலம் பார்வையாளர்களுக்கு அறிவுபூர்வமும் மன அமர்வையும் வழங்கும் ஒரு உன்னதமான அனுபவத்தை தருகிறது. நீங்களும் இந்த திருகோணமலை நகரத்துக்கு ஒரு முறையாவது விஜயம் செய்து உங்கள் அனுபவங்களை பெருக்கிக் கொள்ளுங்கள். இதுவரை நேரமும் இன்றைய இந்த ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டு சிறப்பித்த அனைத்து SRS தமிழ் வானொலி நேயர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் ஒரு முறையேனும் திருகோணமலைக்கு பயணம் செய்து உங்கள் பயண அனுபவங்களை மென்மேலும் வலுப்படுத்த வேண்டுகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கும் SRS தமிழ் வானொலிக்கும் இத்தனை நேரமாக நிகழ்வினை கேட்டு சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேர்களே.